பக்தர்களை பாதுகாக்க களத்தில் இறங்கிய கம்பீரமாக நின்ற நரசிம்மன். கோவை வெள்ளியங்கிரியில் பக்தர்களை அச்சுறுத்தி வந்த ஒற்றை காட்டு யானை கும்கி யானை நரசிம்மனை களத்தில் இறக்கிய வனத்துறை கண்காணிப்பு பணியில் தீவிரம். கோவை வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பூண்டி ஆண்டவர் கோவில் வளாகத்தில் இரவு நேரம் மற்றும் பகல் நேரங்களில் ஒற்றை காட்டு யானை புகுந்து அங்குள்ள உணவு கூட மற்றும் கடைகளில் உள்ள உணவுப் பொருட்களை உண்டு சேதப்படுத்தி அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருகிறது. இதனை அங்கு வராமல் தடுத்து மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டவும் மற்ற யானைகள் வராமல் கட்டுப்படுத்தவும் மேலும் அட்டகாசத்தில் ஈடுபட்டால் அடர்ந்த வனப்பகுதியில் விரட்ட வால்பாறை டாப்ஸில் இருந்து ஒத்த கொம்பன் நரசிம்மர் என்ற கும்கி யானை வரவழைக்கப்பட்டுள்ளது. கோவை வெள்ளியங்கிரி 7வது மலையில் உள்ள சுயம்புவாக தோன்றிய லிங்கம் சிவன் கோவிலுக்கு செல்வதற்கு வனத்துறையினர் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4 மாதங்கள் பக்தர்களுக்கு அனுமதி அளிப்பார்கள். இந்த ஆண்டும் கடந்த பிப்ரவரி மாதம் முதல் பக்தர்களுக்கு மலையேற வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். இதற்காக கடந்த பிப்ரவரி முதல் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக வெள்ளியங்கிரி அடிவார பகுதியில் உள்ள பூண்டி ஆண்டவர் கோவில் சன்னதி வளாகத்தில் மலையேறும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதியில் உலா வரும் காட்டு யானை அங்குள்ள கடைகள் மற்றும் அன்னதான கூடங்களுக்கு சென்று அங்கு வைத்திருக்கும் உணவுப் பொருட்களை தின்று சேதப்படுத்தி செல்வது வாடிக்கையாகிவிட்டது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நள்ளிரவு நேரத்தில் கோவில் வளாகத்திற்குள் புகுந்த அந்த யானை அங்கும் இங்குமாக கடைகள் வழியாக நடந்து சென்றது. அப்போது அங்கிருந்த காவல்துறையினர் வைத்திருந்த இரும்பு தடுப்பு தள்ளிவிட்டு கடைகளில் வைக்கப்பட்டிருந்த பொருட்களை தூக்கி வீசியும் மிதித்தும் சேதப்படுத்தியது. நாளுக்கு நாள் காட்டு யானையின் வருகை அதிகரித்து காணப்பட்டதால் கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் வனத்துறையினர் இணைந்து கோவில் சுற்றி பெரிய அகழி எடுத்து வராமல் தடுப்பு ஏற்படுத்தினர். இருந்தபோதிலும் ஏதாவது ஒரு பகுதிக்குள் புகுந்து மீண்டும் காட்டு யானை கோவில் வளாகத்திற்கு வந்தது. இதனால் பக்தர்கள் மற்றும் அங்குள்ள கடை வியாபாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அதேபோல வருகின்ற 12ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி வருவதால் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்நேரத்தில் யானையால் அந்த அசம்பாவிதம் ஏற்படாமல் இருப்பதை தடுக்க நேற்று வால்பாறையிலிருந்து ஒத்த கொம்பன் கும்கி நரசிம்மனை கொண்டு வரப்பட்டு தற்போது யானை வரும் திசையில் நிற்க வைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எந்த நேரத்திலும் காட்டு யானை கோவில் வளாகத்துக்குள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல காட்டு யானை வந்தால் அதை கோவில் வளாகத்துக்குள் வராமல் தடுக்க கும்கி கம்பீரமாக நிற்பதால் பெரும் பரபரப்பான சூழ்நிலை அப்பகுதியில் நிலவி வருகிறது.